அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் வந்து முளைக்கட்டுன பச்சைப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். பச்சைப்பயிரை ஒரு 7 to 8 hours நல்லா ஊற வச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாளில் இந்த மாதிரி நல்லா முளை கட்டி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்பெல்லாம் ரெசிபி பண்ணணுமோ நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் ஒரு கப் பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா 1/4 கப் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் முளைக்கட்டினா பச்சைப்பயிரை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சியை உள்ளே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை பாருங்கள் வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதை மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இங்கே ஒரு பாத்திரம் ரெடியாக வச்சுருக்கோம், அதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச மாவை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச அந்த 1/4 கப் ராகி மாவு அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதோட கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நான் மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கிறேன். தண்ணியை சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பச்சை பயிறு முளை கட்டியிருக்கோம், ராகி மாவெல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறனால அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. இப்போ நம்மளோட தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஊற வைக்கணும்லாம் இல்லை, நம்ம உடனே வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாவை ஒரு சைடு இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே சைட் டிஷ் ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி பண்ணுறதுக்கு கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு வரமிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பு வரமிளகா எல்லாமே வறுபட்டு வரட்டும். பருப்பு நல்லா செவக்க வறுபடட்டும்.
பருப்பு எல்லாமே கொஞ்சம் செவக்க வறுபட்டு வர ஸ்டேஜில் பாருங்கள், சின்ன வெங்காயத்தை ஆல்ரெடி உரிச்சு ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கியாச்சு. இந்த டைமில் நான் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் 2 தக்காளி பழத்தை கட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். 5 நிமிஷம் தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியை 5 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சள் பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, சட்னிக்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி 2-3 நிமிஷத்துக்கு வதங்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம்.
சட்னிக்கு நம்ம வதக்கினது எல்லாமே கூலானதும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட தக்காளி வெங்காயம் சட்னி ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து கல்லில் ஆல்ரெடி ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு கரண்டி எடுத்து நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்லிசாக இந்த தோசை வரும். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகி வரட்டும். பாருங்கள், ஒரு சைடு ரெடியானதுக்கப்புறம் மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன். இதுக்கு நம்ம ரெடி பண்ண சைட் டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம்லாம் போட்டு சட்னி ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ தோசை ரெடியானதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எல்லா மாவுக்குமே இதே மாதிரி தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே சுட சுட சர்வ் பண்ணால் தான் இந்த தோசை நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே முளைக்கட்டின பச்சை பயிறு ராகி மாவு வச்சு இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ்க்கு இந்த சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டோட காம்போ சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.